தீர்மானிச்சான். அப்துல் கலாம் அவர்களை இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாக வேண்டும். அவர் ஆசைப்படல. ஆனா அந்த சூழல் அவரை ஜனாதிபதி நாற்காலியில் உட்கார வைத்தது. அவர் ஆண்ட காலம் இந்தியாவுடைய பொற்காலமா. அதுபோன்று ஒரு சின்ன அருமை இன்னும் மீண்டும் ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அப்துல் கலாம் ஜனாதிபதியாக உள்ள நுழைகின்றார். ராஷ்டிரபதி பவன் மிக பிரம்மாண்டமான மாளிகை, ஆயிரக்கணக்கான பேர் அங்கே பணி செய்கின்றார்கள். உள்ளே வந்தவுடன் ஒரு பணியாள் ஓடி வந்து அவர் அவர் காலை தொட்டு அவர் போட்டது பூட்ஸினுடைய நாடாவின் நுனியை அவுக்கின்றார். அப்துல் கலாம் சொல்கின்றார், தம்பி இங்கே வா, நீ அதை தொடாதே, உன்னை வெளியே போ, உனக்கு உன்னை வேலையை விட்டு நீக்குகிறேன் என்கிறார். ஒரு உடம்பு பதறி போச்சு அந்த பணியாளர். என்னடா செய்த, எப்பயுமே செய்யறதான செஞ்சோம். என்ன? அப்ப சொல்றாரு, இனிமேல் என்னுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றவரை யாரும் என்னுடைய காலை தொட்டு ஷூவை அணிவிப்பதோ எடுப்பதோ கூடாது. மனிதருக்கு மனிதன் அது செய்யக்கூடாது. ஆகையால் உனக்கு நான் வேற ஒரு பணி தருகிறேன், இங்குள்ள தோட்டத்திலே நீ நீர் பாய்ச்சின்னு அனுப்புகின்றார். ஐந்து ஆண்டுகள் செல்கின்றன. ஐந்தாவது ஆண்டு முடிந்து அப்துல் கலாம் விடைபெறுகின்ற நேரம் அவருக்கு பல்வேறு பரிசு பொருட்கள் குவிந்திருக்கின்றன. ஆனால் அந்த பரிசு பொருட்கள் அத்தனையும் ஜனாதிபதி மாளிகையிலே ஒப்படைத்துவிட்டு கையிலே ஒரு தனி ஒரு சூட்கேஸோடு போகிறார். இதுதான் வரலாற்று பதிவு. வந்த உடனே தான் யாரை வேலையை விட்டு நீக்கணுமோ அவரை அழைக்கின்றார். அவர் ஒரு தோட்டத்தில் வந்து தண்ணீர் பாய்ச்சுவர். தம்பி அந்த பைப்பை எடுத்துருவாங்கன்றார். வர கீழே அந்த சூட்கேஸை வைத்து ஜனாதிபதி மாளிகையுடைய மண் கூட என்னுடைய அந்த பெட்டியிலே ஒட்டி இருக்க கூடாது, அதை தண்ணீர் பாய்ச்சி கையில் சொன்னார். எப்படிப்பட்ட மகான் வாழ்ந்த காலத்திலே நாம் வாழ்ந்து நினைக்கின்ற போது இப்படிப்பட்ட மாமேதையை இந்த உலகத்தில் யாரும் எப்போதும் மறக்கவே கூடாது. அந்த வகையிலே இந்த மறைந்த மாமேதை டாக்டர் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களுடைய பத்தாவது நினைவேந்தலிலே அவருக்கு புகழாரம் சூட்டுவதிலே எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை, தமிழ்நாடு மக்கள் சட்ட விழிப்புணர்வு சங்கம், பொதுமறை திருக்குறள் பேரவை மற்றும் தமிழ் பற்றாளர்கள், தமிழறிஞர்கள் அனைவரும் பெருமிதம் கொள்கின்றோம். வாழ்க அப்துல் கலாம் புகழ், வாழ்க அப்துல் கலாம் புகழ், வாழ்க அப்துல் கலாம் புகழ். வணக்கம்.